பழனியை அடுத்த குதிரையாறு அணை கிராமத்தில் வசித்து வந்த மூதாட்டி மரணமடைந்த நிலையில் அவரின் உடலை அடக்கம் செய்வதற்காக அருகில் உள்ள தரைப்பாலத்தை கடந்து சுடுகாட்டுக்கு உறவினர்கள் எடுத்துச் சென்றனர். கடந்த மாதம் பெய்த கனமழையின் காரணமாக தரைப்பாலம் தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்டு சேதமடைந்துள்ள நிலையில் வேறு வழி இல்லாததால் சேதமடைந்த தரைப்பாலத்தை கடந்து எடுத்துச் சென்றனர். தரைப்பாலத்தை பொதுப்பணித்துறை சரி செய்து கொடுக்க வேண்டும் என்று கிராம மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.